Hi friends, welcome back to my channel kathaiyodu payanikkalam. இன்னைக்கு என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? பழைய புகைப்படத்தின் மௌனம். அந்த பழைய புகைப்படம் அப்பாவின் அலமாரியின் அடியில் சில பழைய காகிதங்களுக்கு இடையே மூடி திறக்கப்படாமலே பல வருடங்களாக படுத்து கிடந்தது. ஒரு நாள் அப்பாவின் அலமாரியை சுத்தம் செய்யும் பொழுது அந்த மஞ்சள் நிறமாகி வெளுத்த புகைப்படம் என் கையில் வந்து சேர்ந்தது. அது ஒரு கருப்பு வெள்ளை படம். படத்தில் மூன்று பேர் நின்று கொண்டிருந்தார்கள். நடுவில் ஒரு இளம்பெண், அவள் இடதுபுறம் ஒரு இளைஞன், வலதுபுறம் மற்றொரு இளைஞன். மூவரின் கண்களிலும் ஒரு வகையான கனவும் துடிப்பும் தெரிந்தது. படத்தின் பின்புறம் மை கொஞ்சம் வடிந்த தமிழில் எழுதப்பட்டிருந்தது. கல்லூரி நண்பர்கள் ஜான்சி, முத்து, செல்வம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு என்று எழுதப்பட்டிருந்தது. ராதா அப்பாவை கேட்டாள், அப்பா, இந்த படத்தில் உள்ளவர்கள் யார் என்று கேட்டாள். அப்பா அந்த படத்தை எடுத்து பார்த்துவிட்டு ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டார். அந்த பெருமூச்சில் ஒரு காலம் முழுவதுமே அடங்கி இருப்பது போல் தோன்றியது. இது எங்கள் கல்லூரி கால நினைவு என்று தொடங்கினார் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு காலம். தமிழகத்தில் ஒரு புகழ்பெற்ற கல்லூரியில் கலைப்பிரிவில் படித்தார்கள் மூவரும். ஜான்சி ஒரு தைரியமான புத்திசாலியான கவிதை எழுதும் பெண். முத்து ராதாவின் அப்பாவின் பெயர், விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், சமூக நீதியில் ஆர்வம் உள்ளவன். செல்வம் பணக்கார வியாபார குடும்பத்தை சேர்ந்தவன், ஆனால் கலை இலக்கியத்தில் மிகுந்த ஈடுபாடு உள்ளவன். மூவரும் சிறந்த நண்பர்கள். கல்லூரி நூலகத்தில் வாத போட்டிகள், கவிதை வாசிப்பு நிகழ்ச்சிகள், திரைப்படம் பார்த்து விமர்சனம் செய்வது, எதிர்கால கனவுகளை பற்றி பேசியது, அந்த காலம் முழுவதுமே ஒரு வெள்ளை ஜன்னல் வழியாக வந்த சூரிய ஒளி போல் இருந்தது. ஆனால் காலச்சக்கர சூழலும் கல்லூரி படிப்பும் முடிந்தது. ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் வெவ்வேறு பாதையில் நடக்க தொடங்கினோம். ஜான்சி தன் குடும்ப கட்டளைக்கு முன்பாக வணங்கி தன் காதலையும் கனவுகளையும் புதைத்துவிட்டு தன் ஊருக்கே திரும்பி போனாள். கடைசி முறையாக சந்தித்த பொழுது, முத்து, செல்வம், நம் நட்பை எப்பொழுதும் மறக்க மாட்டேன் என்று சொல்லி கண்ணீர் வடித்தாள். செல்வம் தன் குடும்ப வியாபாரத்தை கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் சிக்கி வெளிநாட்டுக்கே குடிபெயர்ந்து விட்டான். ஆரம்பத்தில் கடிதங்கள் வந்தன. பிறகு காலப்போக்கில் அந்த தொடர்பும் தேய்ந்தது. முத்து, அதாவது ராதாவின் அப்பா, தனது ஊரில் ஒரு ஆசிரியராக சேர்ந்து வாழ்க்கையை அமைதியாக தொடர்ந்தார். அப்பா, இந்த ஜான்சி அத்தை இப்பொழுது எங்கே இருக்காங்க என்று கேட்டாள் ராதா. அப்பாவின் கண்கள் ஈரமாயின. அவள் இப்பொழுது இல்லை மகளே. அவள் ஒரு விபத்தில் சிக்கி இறந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது என்று நடுங்கும் குரலில் கூறினார். வாழ்க்கை என்பது இப்படித்தான். சில நண்பர்கள் வழியில் சந்திப்பது போல் வருவார்கள், சில நினைவுகளாக மட்டும் தங்கிவிடுவார்கள். ஆனால் இந்த புகைப்படம் மட்டும் அந்த காலத்தின் சாட்சியாக எங்கள் மூவரின் இளம் வயதின் சிரிப்பு, கனவுகள், நட்பு எல்லாமே இதில் சிக்கி வைத்தாற்போல் இருக்கின்றது அல்லவா?
அந்த புகைப்படத்தை மீண்டும் உற்று பார்த்தான். அந்த மூவரின் கண்களில் தெரிந்த கனவுகள் இப்பொழுது ஒரு துயரமான இனிமையோடு அவனை பார்த்தன. ஒவ்வொரு புகைப்படத்தின் பின்னாலும் பேசப்படாத ஒரு வரலாறு, மறைக்கப்பட்ட ஒரு உலகம் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டான். அந்த பழைய புகைப்படம் ஒரு காலத்தின் சாட்சியாக இன்றும் என் அலமாரியில் ஒரு சிறப்பான இடத்தை பெற்றுள்ளது. அது நமக்கு சொல்லும் பாடம், நமது தற்பொழுதைய தருணங்கள் தான் எதிர்காலத்தின் நினைவுகள். அவற்றை வாழ்ந்து வியந்து மகிழ வேண்டும் என்பதாகும். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.